Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 28 பந்துகளில் சதம் அடித்த அபிஷேக் சர்மாவை பற்றி பார்க்கலாம். சையது முஷ்டாக் அலி 2024 உள்ளூர் T20 cricket தொடரில் நவம்பர் 5ஆம் தேதி ராஜ்கோட் நகரில் குரூப் ஏ பிரிவில் ஒரு போட்டியில் பஞ்சாப் அணியும் மேகாலயா அணியும் மோதின. அந்த போட்டியில் டாஸ் வென்ற மேகாலயா முதல்ல பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. அதையடுத்து களமிறங்கிய அந்த அணி 20 ஓவரில் 142 ரன்கள் வந்து எடுத்தாங்க. அதிகபட்சமாக அர்பித் பதவேரா 31 ரன்கள் வந்து எடுத்தாங்க. பஞ்சாப் அணிக்கு கேப்டன் அபிஷேக் சர்மா வந்து 2 விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் 143 ரன்களை வந்து துரத்திய பஞ்சாப் அணிக்கு துவக்க வீரர் ஹர்னூர் சிங் 6 ரன்கள் அவுட் ஆனார். அடுத்ததாக வந்த சலி அரோரா 1 ரனில் வந்து பெவிலியன் திரும்பினாங்க. அதையடுத்து களமிறங்கிய அபிஷேக் சர்மா 8 பவுண்டரி 11 சிக்ஸர்கள் பறக்க விட்டு 29 பந்துகளில் 106 ரன்களை வந்து எடுத்தார். ஸ்ட்ரைக் ரேட் வந்து 365.52 இருந்தது. இதனால 9.3 ஓவர்லேயே 144 ரன்கள் எடுத்து பஞ்சாப் அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் எளிதாக வெற்றி பெற்றாங்க. மேலும் இந்த போட்டியில் அபிஷேக் சர்மா வெறும் 28 பந்துகளில் 100 ரன்கள் குவிச்சிருக்காரு. இதனால் T20 கிரிக்கெட்டில் குறைந்த பந்துகளில் ரெண்டாவது வேக சதத்தை அந்த அடித்த வீரர் அப்படிங்கிற சாதனையை வந்து படைச்சிருக்காரு. T20 கிரிக்கெட்டில் வேகமாக சதத்தை அடித்த இந்திய வீரர் வரலாற்று சாதனையும் அபிஷேக் சர்மா சமன் செஞ்சிருக்காரு. சஹில் சௌஹான் 27 பந்துகளில் சதம் அடிச்சிருக்காரு. அபிஷேக் சர்மா வந்து 28 பந்துகளில் சதம் அடிச்சிருக்காரு. Urvil Patel 28 பந்துகளில் வந்து திரிபுராக்கு எதிராக சதம் அடிச்சிருந்தார். ஸோ இதுதான் வந்து சாதனைகளாக இருந்தது. இப்போ அபிஷேக் சர்மா 28 பந்துகளில் வந்து சதம் அடிச்சிருக்காரு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.